இதனைத் தொடர்ந்து ஐயனார் சன்ஸ் வல்லகுளம் அவர்களை எதிர்த்தாட வேண்டிய மதி ஸ்போர்ட்ஸ் கிளப் முத்தையாபுரம் ரெடியா இருந்தவனே. அதனைத் தொடர்ந்து ஜாய்பிரபா மேல்மாந்தை அவர்களை எதிர்த்தாட வேண்டிய மருதநாயகம் ஸ்போர்ட்ஸ் கிளப் கீழப்பனையூர். அதனைத் தொடர்ந்து சிறுகிளி சின்னபாளையந்தல் அவர்களை எதிர்த்தாட வேண்டிய ஏகநாத ஸ்போர்ட்ஸ் கிளப் புனவாசல் ஏ. அதனைத் தொடர்ந்து கருமலையன் சன்ஸ் கடையூர் அவர்களை எதிர்த்தாட வேண்டிய மஞ்சள் நீலா புள்ளந்தை ஏ.
முயிலே லைன் நம்பர் அப்படியே தோல்மேஜ் லைன் நம்பர் 2 2 2. ஹரிகிருஷ்ணா லைன் நம்பர் போ. ஹரிகிருஷ்ணா எந்திரி லைன் நம்பர் போ. சவானே உள்ள வெளியே வந்துரு. ரெண்டு பேரும் லைன் நம்பர். ஒரு வெற்றி புள்ளி ஆப்பனூர் அணியினருக்கு.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ஆப்பனூர் அணியினருக்கு. மேலச்செவல் அணியிலிருந்து விட்டவர் வாங்கண்ணே. ஆப்பனூர் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
இதனைத் தொடர்ந்து ஐயனார் செவன்ஸ் வல்லக்குளம் அவர்களை எதிர்த்து ஆட வேண்டிய மஜித் ஸ்போர்ட்ஸ் கிளப் முத்தையாபுரம்.
அண்ணா இரண்டாம் சுற்று வெற்றி பெற்ற எல்லாரும் இங்கே இருந்துங்கண்ணே. மேட்ச் கண்டினியூ நடக்கும், யாரும் வீட்டுக்கெல்லாம் போக வேணாண்ணே. ஆப்பனூர் 2 வெற்றி புள்ளிகள், சத்திரம் 1 வெற்றி புள்ளிகள். ஒரு வெற்றி புள்ளி சத்திரம் அணியினருக்கு.
இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட வேண்டிய அணியை நாங்கள் அழைப்பது ஐயனார் செவன்ஸ் வல்லக்குளம் அவர்களை எதிர்த்து ஆட வேண்டிய மஜித் ஸ்போர்ட்ஸ் கிளப் முத்தையாபுரம். அதனைத் தொடர்ந்து ஜாலிபுல்லா மேல்மாந்தை அவர்களை எதிர்த்து ஆட வேண்டிய மருதநாயகம் ஸ்போர்ட்ஸ் கிளப் கீழப்பனையூர். அதனைத் தொடர்ந்து சிறுகிளி சின்னப்பாளையந்தல் அவர்களை எதிர்த்து ஆட வேண்டிய Ekanathar sports club A Punavasal.
First half first time Appanur.
தேர்ட் ரைட் ஆப்பனூர் அணிக்கு தேர்ட் ரைட். இவ்வாட்டம் கடைசி 5 நிமிடம். ஒரு வெகுமதி புள்ளி ஆப்பனூர் அணியினருக்கு, ஒரு வெற்றி புள்ளி சத்திரம் அணியினருக்கு. தேர்ட் ரைட் சத்திரம் அணியினருக்கு தேர்ட் ரைட். ஒரு வெற்றி புள்ளி சத்திரம் அணியினருக்கு.
அண்ணா நீங்க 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 முதல்ல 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 வராதா?
இவ்வாட்டம் முடிவுடைய கடைசி 4 நிமிடம். சத்திரம் 4 வெற்றி புள்ளிகள், ஆப்பனூர் 3 வெற்றி புள்ளிகள். ஒரு வெகுமதி புள்ளி ஆப்பனூர் அணியினருக்கு, ஒரு வெற்றி புள்ளி சத்திரம் அணியினருக்கு. ஹரிஷ்ணா அவுட் ஆஃப் பின்னாடி உட்கார யோசிக்கா. சத்திரம் 5 வெற்றி புள்ளிகள், ஆப்பனூர் 4 வெற்றி புள்ளிகள். ஒரு வெற்றி புள்ளி சத்திரம் அணியினருக்கு. இவ்வாட்டம் கடைசி 3 நிமிடம்.
All out 1+2 3 point for சத்திரம் அணியினருக்கு. Time out first half first time out Sathiram. Sathiram எடுத்துள்ள புள்ளிகள் 10. 11. சத்திரம் எடுத்துள்ள புள்ளிகள் 11. ஆப்பனூர் எடுத்துள்ள புள்ளிகள் 6.
அண்ணே வடவளம் குளம் அணியிலிருந்து யாராவது ஒரு நபர் விழா மேடைக்கு வாங்கண்ணே. வடவளங்குளம்.
ஒரு வெற்றி புள்ளி ஆப்பனூர் அணியினருக்கு. இவ்வாட்டம் முடிவுடைய கடைசி 2 நிமிடம். இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமாக மஜீத் ஸ்போர்ட்ஸ் கிளப் முத்தையாபுரம் அவர்களை எதிர்த்து வல்லக்குளம். இரு அணியில வீரர்கள் தயார் இருக்கணும். இந்த மேட்ச் முடிஞ்சா ஆடுறதுக்கு வரணும். சத்திரம் 16 வெற்றி புள்ளிகள், ஆப்பனூர் 7 வெற்றி புள்ளிகள். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ஆப்பனூர் அணியினருக்கு. ஆப்பனூர் எடுத்துள்ள புள்ளிகள் 8, சத்திரம் எடுத்துள்ள புள்ளிகள் 11. இவ்வாட்டம் முடிவுடைய கடைசி 1 நிமிடம். சத்திரம் 11, ஆப்பனூர் 8. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ஆப்பனூர் அணிக்கு. தேர்ட் ரைட் சத்திரம் அணியினருக்கு தேர்ட் ரைட். ஆப்பனூர் 11, சாரி சத்திரம் 11, ஆப்பனூர் 9. ஒரு வெற்றி புள்ளி ஆப்பனூர் அணியினருக்கு.
சத்திரம் எடுத்துள்ள புள்ளிகள் 11, ஆப்பனூர் எடுத்துள்ள புள்ளிகள் 10. சூப்பர் டேக்கல் 2 வெற்றி புள்ளிகள். இவ்வாட்டத்தில் சத்திரம் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மஜீத் ஸ்போர்ட்ஸ் கிளப் முத்தையாபுரம்.